அடியேன் ராகு வாழ்க ரமேஷ்குமார். கடந்த 26 ஆண்டுகளாக ஜோதிடத்துறையில் பயணித்து வருகிறேன். 12 ஆண்டுகள் சோடச வர்க்கத்தை குறிப்பிட்ட குருவிடம் பயின்று வந்திருக்கிறேன். இன்னும் பயின்று கொண்டிருக்கிறேன். எனது ரிசிக்கடன் தீரும் பொருட்டு கடந்த 2021ஆம் ஆண்டில் மட்டும் 7 புத்தகங்கள் எழுதி வெளியிட்டதற்கு பிரபஞ்சத்திற்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னும் ஒரு 30 புத்தகம் எழுதிட்டு நானும் கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். மீண்டும் ஜவுளித்துறைக்கு திரும்பிடுவேன்னு நினைக்கிறேன். ஜோதிட விழாக்கள்ல என்னை பார்க்கறது கொஞ்சம் அபூர்வமாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். சோடச வர்க்கம் கணிதம் தெரிந்து கிரகத்தின் சாரத்தை அனுபவ ரீதியாக உள்வாங்கினால் மட்டுமே ஓரளவு பலன் கூற முடியும். இந்த ராசி கட்டத்தை வச்சுட்டு 1ல இது 2ல இது அப்படின்னு சொல்றதெல்லாம் ஜோதிடம் அல்ல. ஜோதிடம் என்பது ஆன்மீகம், வானசாஸ்திரம், கணிதம், வேதியியல். வேதியியல் அப்படின்னா இதுல எங்க கெமிஸ்ட்ரி வந்ததுன்னா, 2 கிரகம் பார்த்தாலோ சேர்ந்தாலோ கெமிஸ்ட்ரி உண்டு. அதுல நெகட்டிவ் கெமிஸ்ட்ரி உண்டு, பாசிட்டிவ் கெமிஸ்ட்ரி உண்டு. இப்ப செவ்வாசனை சேர்ந்தா நெகட்டிவ் கெமிஸ்ட்ரி உங்களுக்கு தெரியும். இன்று நாம் காண இருக்கின்ற கணித சித்தாந்தம் உள்ளடங்கிய சோடச வர்க்கத்தில் எல்லோருக்கும் அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு விஷயம் லாபம். அப்ப லாபத்திற்கு 11ஆம் இடம் அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். தனிப்பட்ட அந்தரங்க வாழ்க்கைக்கு சத்கலத்திரம், இரண்டாவது வாழ்க்கை துணை அப்படிங்கிறது ஒண்ணு உண்டு. இப்ப நாம பொருளாதார ரீதியாக மட்டும் லாபம் அப்படிங்கிற விஷயத்துக்கு மட்டும்தான் நம்ம பார்க்க போறோம். முதல்ல சோடச வர்க்கத்துல உச்சம் நீசம் கிடையாது. ராசி நவாம்சத்துக்கு மட்டும்தான் உச்ச நீசம். மீதி எல்லாமே தற்காலிக சத்ருமித்திர சித்தாந்த ரீதியில மாறுபடும். அதாவது ஒரு கிரகத்துக்கு இன்னொரு கிரகம் 3, 4, 10, 11 இருந்தா பகையாக இருந்தால் சமமாக, சமமாக இருந்தால் நட்பாக, நட்பாக இருந்தால் அதிநட்பாக மாறும். இப்ப இந்த சோடச வர்க்கத்துல ராசி கட்டத்துல இப்ப ஒரு கிரகம் ஆட்சியில இருக்கு. இப்ப செவ்வாய் மேசத்துல இருக்காரு. அதே மாதிரி சோடச வர்க்கத்திலையும் நவாம்சத்திலையும் அந்த செவ்வாய் மேசத்துல, திரேகாணத்திலையும் மேசத்துல. உதாரணத்துக்கு செவ்வாய் ஒரு 3 டிகிரி இருக்காருன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட ஒரு தசாம்சம் வரைக்கும் வரும். ஏன்னா 3 டிகிரிக்கு ஒரு இதா பிரிக்கிறது தான் தசாம்சம். ஏன்னா கணிதத்தை சொன்னோம்னா ரொம்ப நேரம் எழுதுறோம், புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கங்க. சாஃப்ட்வேர்ல ஒரு சிலருக்கு மட்டும்தான் ஏகதாம்சம் வருது, ஒரு சில சாஃப்ட்வேர்ல வர்றதில்லை. அதாவது ராசி 30 பாகை அப்படிங்கறது எல்லாருக்கும் தெரியும். பொருளாதார பலம் நிர்ணயிக்கிறதுக்கு 2-3 விஷயம் உண்டு. ராசி கட்ட ரீதியா ஒரு எளிய சித்தாந்தம் இந்து லக்னம், அது எல்லாருக்கும் தெரியும். லக்னத்திலிருந்து இத்தனாவது இடம், ராசியிலிருந்து இத்தனாவது இடம், ரெண்டையும் கூட்டி மறுபடியும் ராசியிலிருந்து எண்ணி வர்றது இந்து லக்னம்ட்டு, அது ஒரு சித்தாந்தம். பொருளாதாரத்துக்கு வந்து ஹோரா, ஒரு ராசியை பூர்வ பாகம் உத்தர பாகம்னு 2 சம பாகமாக 15 பாகை வீதம் பிரித்து சந்திர ஹோராவில் சுப கிரகங்கள் இருந்தால் பொருளாதார பலம் தரும். சூரிய ஹோராவில் அசுப கிரகங்கள் இருந்தால் பொருளாதார பலம் உண்டு. இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு சோடச வர்க்கத்துல ஏகதாம்சம் அப்படின்னு ஒண்ணு உண்டு. அது வந்து 3 பாகைக்கும் கீழே, அதாவது 2 பாகை
ஒன்றும் பேச வாஸ்து ஈஸ்வரன் ஐயா அவர்களையும் பூசி பெரியசாமி ஐயா அவர்களையும் கொஞ்சம் அன்போடு மேடைக்கு வரணும்னு கொஞ்சம் அன்போடு கேட்டுக்கிறேன். கொஞ்சம் மேடைக்கு வாங்க.
2 பாகை 43 கலை 38 விகலை ரீதியாக ஒரு ராசியை 11 சம பாகமாக பிரித்து கணிதம் செய்து பலன் கூற வேண்டியது ஏகதாம்சம். இப்ப திரேகாணம்னா உங்களுக்கு தெரியும் 10 டிகிரி, சதுர்த்தாம்சம்னா 7.5 டிகிரி, பஞ்சாம்சம் அப்படின்னா 6 டிகிரி, சப்தாம்சம் அப்படின்னா 5 டிகிரி. அதாவது தச வர்க்கம்னு சொல்லுவாங்க, அது 10 சோடச வர்க்கத்துக்கு சொல்லுவாங்க. சோடச வர்க்கம்னா 16, நாங்க பாக்குறது 20. விம்சதி தான் அதிகபட்சம். ஒவ்வொரு ராசி கட்டத்திலையும் இருக்கிறதுக்கு ஸ்கேன் ரிப்போர்ட் தான் சோடச வர்க்கம். ஒரு கடலை வந்து அடக்கி நம்ம ஒரு குடுவையில கொடுத்துட முடியாது. இன்னைக்கு இருக்கிற நேரத்துல கொஞ்சம் உங்களுக்கு ஒரு ஸ்பார்க்கிங் லைட் மட்டும் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இப்போ ராசியில ஒரு கிரகம் ஆட்சியில இருந்து சோடச வர்க்கத்துல ஏதாவது ஒரு இடத்துல ஆட்சி இருந்ததுன்னா 1+1, அது வந்து பாரிஜாத அம்சம்னு பேரு. ராசியில ஆட்சி பெற்று அதே கிரகம் சோடச வர்க்கத்துல ஒரு 2 இடங்கள்ல வந்து ஆட்சி பெற்று இருந்தா உத்தம அம்சம்னு பேரு. இந்த மாதிரி 12 வரைக்கும் கிரேடு கொடுத்திருக்காங்க. 20 விம்சதி வர்க்கங்கள்ல 12 சோடச வர்க்கத்துல ஒரு கிரகம் ஆட்சி வாங்கியிருந்தா வைசேசிக அம்சம்னு பேரு. ஏன்னா 12ஐயும் நான் படிச்ச நேரத்தை கடத்த விரும்பல. நான் வேணுங்கிறவங்க நான் என்னுடைய புத்தகத்துல நான் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க வாங்கி படிச்சுங்க. வால்யூம் 4 or 5ன்னு நினைக்கிறேன். 7 புத்தகங்கள் காட்சிக்கு மட்டும் வச்சிருக்கேன். 11ஆம் பாவகத்திற்கு காரகம் வகிக்கக்கூடியவர் நேர்வழி அப்படிங்கிறதுக்கு பாத்தீங்கன்னா ஒன்னு குரு, இன்னொன்னு புதன்.
சிறு வயசுலேயே சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு புதன், எந்த வயசுல வேணாலும் ஒரு முறையா மதிப்பா சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு குரு, 11ஆம் பாவகத்தின் காரகம் வைக்கக்கூடியவர்கள். இன்னொருத்தர் இருக்காரு, அதான் நம்மால ராகு. நான் எப்படி வேணாலும் சம்பாதிப்பேன், என்னுடைய மார்க்கம் வேறு வழிமுறை வேறு அப்படின்னு சொல்லிட்டு குறுகிய காலத்துல வந்து அதிகமா ரிஸ்க் எடுத்து ரொம்ப அதிகமா சம்பாதிக்கிறதுக்கு அந்த 11ஆம் பாவத்துக்கு காரகம் வைக்கக்கூடியவர் ராகு பகவான். இப்ப ராசி கட்டத்துல 11ஆம் அதிபதி ஒரு 6, 8, 12க்கு போயிட்டா லாபம் இல்லை நஷ்டம் அப்படின்னு நம்ம பொத்தாம் பொதுவா நினைச்சு ஒதுக்கிடுவோம். அப்படி கிடையாது. அந்த 11ஆம் பாவகத்தில் ஒரு கிரகம் இருக்கு, அது எந்த ஆதிபத்தியம் வேணாலும் இருக்கட்டும், அவர் லாபத்தை கொடுக்க கடமைப்பட்டவர். அப்போ அவர் நவாம்சத்துல 6, 8, 12க்கு போகாம ஏகதாம்சத்துல 6, 8, 12க்கு போகாம இருந்தார்னா நிச்சயம் அந்த கிரகம் தனது திசா புத்தியில் ஜாதகருக்கு அபரிதமான லாபத்தை தரும். இது வேல்யூபிள் பாயிண்ட், நோட் பண்ணிக்கிறவங்க நோட் பண்ணிக்கோங்க. 11ஆம் அதிபதி தான் ஒருத்தருக்கு லாபத்தை கொடுக்கணுங்கிறது இல்ல. 11ஆம் இடத்துல ராசி கட்டத்துல ஒரு கிரகம் இருந்து நவாம்சத்தில் 6, 8, 12க்கு போகாம ஏகதாம்சத்திலையும் 6, 8, 12க்கு போகாம வேறு எங்கிருந்தாலும் பலன் உண்டு. குறிப்பாக அதுல விகிதாச்சாரம் உண்டு. ஏகதாம்ச லக்னத்தில் அல்லது ஏகதாம்ச லக்னத்திற்கு 9ஆம் இடத்தில் அல்லது ஏகதாம்ச லக்னத்திற்கு 11ஆம் இடத்தில் அந்த கிரகம் இருந்தால் மிகச் சிறப்பு. இப்போ ராசிகள்ல குரு பகவான் 6, 8, 12 தவிர எங்கிருந்தாலும் ஏகதாம்ச லக்னத்தில் இருந்தால் குரு மூலமாக ஜாதகருக்கு லாபம் அதிகம் கிட்டும். அப்ப அந்த இடத்துல எந்த வகை அப்படிங்கும் போது லக்னத்திற்கு அவர் எந்த ஆதிபத்தியம் வகிக்கிறார் அப்படின்னு பார்க்கணும். இப்ப ரிஷப லக்னம்னா கொடுக்கும் தன்மை வேறு, தனுசு லக்னம்னா கொடுக்கும் தன்மை வேறு. ஏன்னா இப்ப நம்ம லக்ன சித்தாந்தத்துக்கெல்லாம் போயிட்டு ரொம்ப நேரம் கடத்த முடியாது. அதே மாதிரி ஏகதாம்சத்தில் அந்த ஏகதாம்சத்துல ஒரு லக்னம் இருக்கும். அந்த லக்னம் 2ஆம் இடம், 3ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம். இதுல புதன், சுக்கிரன், ராகு இருப்பது சிறப்பு. இந்த இடத்துல ஒரு அடிப்படை ஃபார்முலா ஒண்ணு உண்டு ராகுவை வச்சு பாக்குறதுக்கு. ராகு வந்து ராசி கட்டத்துல 6, 8, 12 இருந்தாலும் கூட நமக்கு அந்த பழைய பாடல் தெரியும், ஆ மேடம் சுறா நண்டு கன்னி, மேசம் ரிஷபம் கடகம் கன்னி மகரத்தில் ராகு இருந்து இந்த ஏகதாம்சத்திலும் இந்த வீடுகளில் இருந்தால், அது 6 8 12 இல்லாமல் இருந்தால் ராகுவின் மூலமாக அபரிதமான லாபம் ஜாதகருக்கு கிட்டும். இப்ப ஒருவேளை ராசி கட்டத்துல ஒரு 8ஆம் வீட்டுல இருக்கிற ராகு இங்க சோடச வர்க்கத்துல ஏகதாம்சத்துல ஏகதாம்ச லக்னத்துல இருக்காருன்னு வச்சுங்க. அது இப்ப நான் சொன்ன இந்த 5 வீட்டுல ஒண்ணு இருக்குன்னு வச்சுங்க. இங்க 8ல இருக்கிற கிரகம் பலனை தராதுன்னு தவறா எடுக்கக்கூடாது. மறைமுகமாக வெளியில் சொல்ல இயலாத விதத்தில் ரகசியமான நடவடிக்கைகள் மூலமாக ஜாதகர் தனது பொருளாதாரத்தை பன்மடங்கு பெருக்கிக் கொள்வார். இந்த நம்பர் 2 பிசினஸ் பண்றவங்களுக்குலாம் இந்த பாயிண்ட் அப்ளை ஆகும். அப்புறம் இன்னொன்னு, 8 நாள் பூமிக்கு கீழே மறைஞ்சிருக்கு அப்படி இந்த பெட்ரோல் பங்கு வச்சிருக்கிறவங்க, சுரங்கம் சம்பந்தப்பட்டது, இந்த கனிம வள துறையில இருக்கிறது. ஏன்னா பூமிக்கு கீழே என்ன இருக்குன்னு நம்பிக்கையில தான் தோண்டுவாங்க. தோண்டி எடுத்தாதான் அது எப்படின்னு தெரியும். அதுக்குன்னு 12 ராசிகளுமே பலனை கொடுக்குமான்னு கொடுக்காது. ராகுவை வச்சு இவ்வளவு தூரம் ஏகதாம்சத்துல சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான். இந்த 5 ராசிகள்ல இருந்து அது 6 8 12ஆகவே இருந்தாலும் ஏகதாம்ச லக்னத்தில் அல்லது 9 11ஆம் வீடுகளில் இந்த ராசியாகவே அமைந்து ராகு இருந்தால் அபரிதமான பன்மடங்கு பொருளாதார பலம் லாபம் கிட்டும். அதாவது ஒரு 10 ரூபாய்க்கு ஆரம்பிச்சு 100 ரூபா 200 ரூபா கிடைக்குதுன்னு சொல்றோம் இல்லைங்களா, பல மடங்கு. இன்னைக்கு தொழில வந்து 20% 30% கிடைக்குது. ஆனா பன்மடங்கு பெருக்கம்னு கொடுக்கக்கூடியவர் குருவும் ராகுவும் தான். அதுல குருவை விட இன்னும் அதிகமா பொட்டன்ஷியல் ரிசல்ட் அதிகமா கொடுக்கக்கூடியவர் ராகு. அது உங்களுக்கு தெரியும், ராகுனா பிரம்மாண்டம் பெருக்கி கொடுக்கறது அப்படின்ட்டு. இதுல அப்ப ஏனைய கிரகத்துக்கு பலன் இல்லையா அப்படின்னு கேட்கக்கூடாது, உண்டு. 11ல எந்த கிரகம் இருந்தாலும் சுபத்தன்மையா கொடுத்திருக்காங்க பொருளாதார ரீதியா. சத்கலத்தரம் வர தனிப்பட்ட அந்தரங்க வாழ்க்கையை பற்றி நம்ம பேசல. அதை எடுத்தோம்னா 7ஆம் இடத்தை பார்க்கணும், 3ஆம் இடத்தை பார்க்கணும். கற்பசான ஆனா பெண்ணா இருந்தாலும் 4ஆம் இடத்தை பார்த்து சருதாம்சத்தை பார்த்து கேரக்டர் நிர்ணயம் பண்ணோம், அது வேற. நம்ம அந்த இதுக்கு இப்ப பொருளாதாரத்துக்கு மட்டும் தான் பேசிட்டு இருக்கோம். 11இல் சூரியன் இருந்தால் அரசு வருமானம் உண்டு. 11இல் சந்திரன் இருந்தால் அரசு வருமானம் உண்டு. இப்போ கன்னி லக்னம்னு எடுத்துங்க உதாரணத்துக்கு, 11ல கடகத்துல சந்திரன் ஆட்சி பெற்று இந்த ஏகதாம்ச லக்னம் அது கடகமா அமைஞ்சு அந்த கடகத்திலே சந்திரன் இருந்தால் அபரிதமான அரசு மூலமாக வருமானம் ஜாதகருக்கு அதிகம் கிட்டும். கவர்மெண்ட் டெண்டர் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயம். அப்புறம் பொதுஜன தொடர்பு மூலமாக லாபம் கிட்டுவது. அடுத்தது செவ்வாய். இது ஒரு பெக்குலியரான ஒரு விஷயம். போட்டி, இவங்களை சீண்டி விட்டா பொருளாதார பலம், எவ்வளவு வேணாலும் சம்பாதிக்கலாம்னு வருவாங்க. செவ்வாய் தான் அந்த ரோஷக்காரன் கோபக்காரன் அப்படிங்கிறது. அப்போ இந்த செவ்வாய் 6ல இருந்து ராசி கட்டத்துல 6ல இருந்து அல்லது 11ல இருந்து ஆட்சியில இருந்து ஏகதாம்சத்துல ஏகதாம்ச லக்னத்திலேயோ 9லயோ 11லயோ இருந்தால் அபரிதமான பலன்களை தருவார். தனது பராக்கிரமத்தால் எத்தனை போட்டி பொறாமைகள் வந்தாலும் அதை எதிர்த்து சாதித்து சம்பாதிக்கக்கூடியவராக இருப்பார். புதன் புத்தி மூலமாக தனம் கிடைக்கும். ஜோதிடர்களுக்கு வேல்யூபிள் பாயிண்ட். 11ஆம் இடத்தை புதன் சம்பந்தப்பட்டாலும் சரி, 11இல் இருந்தாலும் சரி, ஏகதாம்ச லக்னத்தில் புதன் இருந்தால் ஜோதிடம் மூலமாக அதிக வருமானம் கிடைக்கும். அது ஆட்சி வீடா இருந்தா ரொம்ப சிறப்பு. இங்க வந்து மீனத்துல இருந்தா நீசா கிடைக்காதுன்னு தயவு செஞ்சு தப்பா எடுத்துக்காதீங்க. மறுபடி மறுபடி சொல்றேன், சோடச வர்க்கத்துல உச்சம் நீசம் கிடையாது. நட்பு அதிநட்பு, பகை அதிபகை, இப்படிதான் எடுக்கணும். தற்காலிக சத்திரமுத்திரெல்லாம் நீங்க நிதானமா படிச்சுக்கங்க. பஞ்சாங்கத்துல கொடுத்துருப்பாங்க, இல்ல உங்க குருமார்கிட்ட கேட்டுக்கங்க. குரு மதிப்புள்ள தனம். சுக்கிரன் இது மதிப்பான தனமும் உண்டு. இதே கன்னியில ராசி கட்டத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு 11ஆம் இடமா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ பெண்களை வைத்து தனம் ஈட்டக்கூடிய ஒரு கீழ்த்தரமான நிறைய பேர் அப்படியும் வாழ்றாங்க. நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். அல்லது அவருக்கு நீசபங்கம் இருக்கு ராசி கட்டத்துல, அதே 11ஆம் வீட்டுல இருக்காரு அப்படிங்கும் போது பெண்கள் அழகு சாதன பொருட்கள் வியாபாரம் மூலமாக லாபம் ஈட்ட முடியும். ஏகதாம்ச லக்னத்திலும் 11ஆம் இடத்திலும் இந்த சுக்கிரன் பகை பெறாமல் நட்பிலோ அல்லது ஆட்சியிலோ இருந்தால் நிச்சயம் அதிக தனம் தருவார், லாபம் அதிகம் கிட்டும். காஸ்மெட்டிக் உங்களுக்கே தெரியும். லேடிஸ் ஐட்டம்லாம் பாத்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு வாங்கி 60 ரூபாய்க்கு ஸ்டிக்கர் ஒட்டி தள்ளுபடி 10 ரூபான்னு போக 50 ரூபான்னு விற்பாங்க. அடுத்தது ராகு. இந்த லாபத்திலே வழிமுறைகள் மாறுபட்டது, முரண்பட்டது. ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், எப்படி வேணாலும் சம்பாதிக்கலாம், யார் கூட வேணாலும் சேரலாம், எனக்கு தேவை பணம் அப்படின்னு மொராலிட்டி இல்லாம சம்பாதிக்கிறாங்க பாருங்க. அதுக்கு வந்து முக்கியமா ராகு. நீசர் சேர்க்கை, நீச சம்பந்தம், இந்த அபின் கடத்துறது, இந்த சாராயம் கடத்துறது, அல்லது லைசன்ஸ்டு லிக்யூர் ஷாப் வச்சு கூட அவங்க எல்லாருமே அது குரோர் ப்ராஜெக்ட் தான், உங்களுக்கே தெரியும். அது இம்மென்ஸ் வெல்த் கிடைக்கும். அடுத்தது கேது. 11ல கேது இருக்கிறது உத்தமம். நேர்மையான முறையில மதிப்பான முறையில லாபம் ஈட்டுவார். அதுவும் அவர் ஏகதாம்சத்தில் அந்த ஏகதாம்ச லக்னத்திலோ 11ஆம் இடத்திலோ கடகத்திலோ மகரத்திலோ விருச்சிகத்திலோ இருந்தால் மிகவும் சிறப்பு. அதிகபட்சமான லாபத்தை ஜாதகரால் ஈட்ட முடியும். இது போதும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதை சிந்திச்சு பிராக்டிக்கலா நிறைய இது கணிதம் ரொம்ப இருக்கு. நம்ம அனுபவ ரீதியா ஆதிபத்தியம், ஸ்தான பலம் இதையெல்லாம் பார்த்து தான் எடுக்கணும். இந்த ஸ்தான பலத்துல பாத்தீங்கன்னா இஷ்டபல கஷ்டபலம் பார்க்கணும், சுயம்பாவக பலம் பார்க்கணும், நவாம்சத்தின் நிலையும் ஒப்பிட்டு எடுத்துக்கணும். இத்தனை விஷயம் வந்து நம்ம சீர்தூக்கி பார்த்து தான் எடுக்க முடியும். இந்த நல்ல வாய்ப்பை நல்கிய வட்டார மொழி பேசி வசீகரிக்கும் எங்கள் பரணி பாரதி லோகநாத ஐயா.